திருச்சிற்றம்பலம். எந்தைபிரான் அருட்குருநாதர் திருவடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் திருஞான சம்பந்த தேவநாயனார் திருவடிகள் போற்றி போற்றி. தலம் திருக்குரங்கணில் முட்டம், பண் தக்கராகம். திருச்சிற்றம்பலம். விழுநீர் மழுவாள் படையண்ணல் விளங்கும் கழுநீர் குவளை மலர கயல் பாயும் கொழுநீர் வயல் சூழ்ந்த குரங்கணில் மூட்டம் தொழுநீர் மயர்த்தீதொரு துன்பிலரே. விடை சேர்கொடியண்ணல் விளங்குயர் மாட கடை சேர்கருமென் குளத்தோங்கிய காட்டில் குடையார் புனல் மல்கு குரங்கணில் மூட்டம் உடையானெனையாள் உடையந்தை பிரானே. சூழப்படையான் விடையான் சுடு நீற்றான் காலந்தனையார் உயிர் வௌவிய காலல் கோல பொழில் சூழ்ந்த குரங்கணில் மூட்டம் தேலங்கமழ் பொன்சடை எந்தை பிரானே. வாடாவிரி கொன்றை வலதொரு காதில் தோடார் குழையான் நலபாலன நோக்கி கூடாதன செய்த குரங்கணில் மூட்டம் ஆட வருவாரோ அன்புடையாரே. இறையார் வளையாளை ஓர் பாக தடகி கரையார் மிடற்றான் கரிகீறிய கையான் குறையார் மதிசூடி குரங்கணில் மூட்ட துறைவான் எமையாளுடை ஒன் சுடரனே. பலவும் பயனுள்ளன பற்றும் ஒழிந்தோம் கலவம் மயில் காமுறு பேடையோடாடி குளவும் பொழில் சூழ்ந்த குரங்கணில் மூட்டம் நிலவும் பெருமானடி நித்தல் நினைந்தே. மாடார் மலர் கொன்றை வளர் சடை வைத்து தோடார் குழைத்தானொரு காதில் இலங்க கூடார் மதிலெய்து குரங்கணில் மூட்ட தாடாரவம்மரை ஆர்த்தமர்வானே. மையார் நிறமேனி அரக்கர்தம் கோணை உய்யா வகை ஆளடர் தின்னருள் செய்த கொய்யா மலர் சூடி குரங்கணில் மூட்டம் கையால் தோழுவார் வீணை காண்டல் அரிதே. வெறியார் மலர் தாமரை யானொடு மாலோ அறியாதசை தேத்தவர் ஆரழகாகும் குறியால் நிமிர்ந்தார் ஆண்டல் குரங்கணில் மூட்டம் நெறியால் தோழுவார் வீணை நிற்ககிலாவே. கழுவார் துவராடை கலந்து மெய்ப்போர்க்கும் வழுவாச் சமன் சாக்கியர் வாக்கவை கொள்ளேல் குழுமில் சடையல்நல் குரங்கணில் மூட்டத்து எழில் வெண்பிறையானடி சேர்ந்தியல்பேகே. கல்லார் மதில் காழியுள் ஞான சம்பந்தன் கொல்லார் மழுவேந்தி குரங்கணில் மூட்டம் சொல்லார் தமிழ் மாலை செவிக்கினிதாக வல்லார் கேளிதாம் பிறவா வகை வீடே. சொல்லார் தமிழ் மாலை செவிக்கினிதாக வல்லார் கேளிதாம் பிறவாமை வீடே. திருச்சிற்றம்பலம். இறைவி இறையார் வளையம்மை உடனுறை இறைவர் வாலீஸ்வரர் பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம்.